Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி வந்துட்டு சுஜிக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனால் காலையிலே எழுந்திரிச்சு சிவன் கோவில் போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காரைக்குடியில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு தம்பி பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் 4 பேரும் சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல, அதனால் என்ட்ரன்ஸோட கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு இருக்க குட்டி குட்டி சாமிங்களை மட்டும் சின்ன சின்னதாக வீடியோ எடுத்திருக்கேன். சில வீடியோங்களை வந்துட்டு சாமியோட ஃபேஸ் தெரியும், சில வீடியோவில் வந்துட்டு சாமியோட ஃபேஸ் தெரியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. விநாயகர் இருந்தார், பெருமாள் இருந்தார். இதுவர் இந்த சுஜு மட்டும் வாயில் கை வைக்கிறது எங்கே போனாலும் விடாது. அப்புறம் கோயிலுக்குள்ளே வேறு ரொம்ப எக்கோ சவுண்ட் அடிச்சிச்சு, அதனால் கோயிலுக்குள்ளே பெருசாக பேசவும் முடியலை. இவங்க வந்துட்டு மகாலட்சுமி. அப்புறம் வந்துட்டு இவர் முருகன் வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருந்தார். அப்புறம் கோயிலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு குட்டி முருகன் கோவில் இருந்துச்சு, பக்கம் பக்கமாகவே தான் ரெண்டு கோயிலும். அப்புறம் அங்கேயும் போயிட்டு முருகனுக்கு வந்துட்டு பார்த்துட்டு வரலான்னு அங்கேயும் போனோம். அப்புறம் ரெண்டு கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய குளம் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் முருகனுக்கு வந்துட்டு நெய் விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய் விளக்கு வந்துட்டு போட ஸ்டார்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். காரைக்குடியில் வந்துட்டு கோவில் நிறையா இருக்குது, அதுவும் அழகாக இருக்கும். நான் இனி அடுத்தடுத்து நான் ஊருக்கு போகையில் வந்துட்டு நான் ஒவ்வொரு கோயிலுக்காக போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அதே மாதிரி மரம் செடி அப்படி நல்லா பார்க்க பசுமையாகவுமே இருக்கும். இந்த கோயிலை சுற்றியுமே ஒரே மரம் செடியாக தான் இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து கோயிலுக்கு பின்னாடி பேக் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பாதி தான் எடுத்தேன், ரொம்ப எடுக்கலை. அப்புறம் வந்து இந்த குட்டியாக ஒரு காளான் இருந்துச்சு. இவர் பாருங்கள் பர்த்டே பேபி எப்படி இருக்காருன்னு. ஃபோன் வேணுமா, ஃபோனை பிடிச்சி இழுத்தாரு, நான் கொடுக்கலை. அப்புறம் பக்கத்துலேயே வந்துட்டு ஆஞ்சநேயர் இருந்தார், அவரை போய் பார்த்துட்டு சாமி கும்பிடலான்னு போனோம். அப்புறம் சாயும் எங்கள் அப்பாவும் சாமி கும்பிட்டுக்கு இருக்காங்க. இந்த சுஜு மட்டும் கிளாப் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஒரே மழை, அதனால் ஈரமாக நச நசன்னு இருந்துச்சு. மழை பெய்யலாட்டி இன்னும் நல்லா இருந்திருக்கும். ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றாங்க. அவங்க அப்பா வந்துட்டு கிளாப் பண்ண சொன்னாங்க, உடனே சாரும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் குளத்துக்குள்ளே சாய் வந்துட்டு மீன் கிடக்குன்னு சொன்னால் அதை தான் பார்த்தேன். அப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய வீடியோ வந்துட்டு இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.